ஏழை கொடுத்த சாபம் எனக்கு பலிக்குமா?
மன்னா,
அந்த ஏழுமலையான் கொடுத்தாலும், அந்த
ஏழை கொடுத்த சாபம் எனக்கு பலிக்குமா?
ஒரு காலம் பலிக்காது.
களத்தூர் ஏழுமலை கொடுத்தாலும் நமக்கு பலிக்காது ஐயா.
ஏழு மலையான்
மன்னா, அமைதியாக புறப்படுங்கள், உனக்கு கவலை வேண்டாம். உன் நாட்டையும் உன் வீட்டையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன கவலை? சபை கலையட்டும், புறப்படுங்கள்.
ஏழை கொடுத்த சாபம்.
மன வருத்த வேண்டாம், சபை கலையலாம்.
அமைச்சரே,
என்ன ஏன் என்ன வழிமடக்கிறாய்? என்ன காரணம்?
வழிமடக்க காரணம் இருக்கின்றது.
ஏய் ஏய் பையன் நான் தனியில
என்ன
ஏய், என்னடா என்ன
என்னடா மடக்கிறாய்? என்ன
வேணாம், சொல்றத கேள.
என்ன வேண்டாம்? என்ன கேட்கணும்?
வேணாம்.
என்ன வேண்டாம்?
இந்த கூட்டத்தை கலைக்க எம்மா கஷ்டப்பட்டுன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா.
சூனா பானா சொல்லு மாமாவை பத்தி.
என்னடா? ஆமா, தாய் மாமா இவரு எனக்கு மாட்டேன்.
ஏய், இந்த மாபெரும் சபையை நீங்க எதற்காக கலைக்க வேண்டும்? என்ன காரணம்?
பேசி முடிந்து விட்டது, சபை கலைந்து விட்டது.
காரணம் இருக்கிறது.
யார் சொன்னது?
அமைச்சரை மடக்குவதற்கு காரணம் என்ன?
காரணம் என்ன?
இப்படிதான் அவனுக்கு கச்சேரியா ஆரம்பம்.
அவனு
கச்சேரியா?
ஆமாண்டா.
இல்லம்மா, ஆடலாம் பாடலாம்.
என்னது ஆடணும் பாடலாம்?
நாளைக்கு போற ஊர்ல என்ன பாடுற பாடு.
ஐயே சிவாய முடு.
அடங்காத்து கம்முடா. என்ன காரணம் இருக்கிறது?
டேய், இந்த கொலையை இந்த அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
இந்த கொலையை நான் செய்தனா?
அமைச்சர் தான் செய்தார் என்று உனக்கு எப்படி தெரியும்?
சொல் பார்க்கலாம்.
டேய், நீதிமன்றத்தில் அவர் ஒரு வார்த்தை பேசினாரே, அது செவி கொடுத்து கேட்டாயா?
என்ன வார்த்தை அது?
மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார்.
ம் ம்
நிச்சயமாக இந்த கொலையை இவர் தான் செய்திருக்க வேண்டும்.
ஐயோ டேய்,
பாடுகோள் தான் ஓலைட்டுக்கிறான். நான் எத்தனையோ நாள் சொல்லுவேன், பொழுது வந்த பேர் குடிடா குடிடா குடிடான்னு.
அப்பாங்க டேய்,
எம்மா வாட்டருக்கால தண்ணி ஊற்றிக்கிற பின்னாடி ஓடனாம்மா, நம்மளுக்கு முன்னாடி அங்கே கும்பல கூடிக்குது.
காப்பாத்துறா டேய்.
இளவரசி, அமைச்சர் ஏதோ குட்டு புட்டு ஓலைட்டுக்கிறார்.
டேய்
என்னது வளர்த்தாரு?
சரி விடு, இதெல்லாம் இது ஒரு பெரிய விஷயமா.
என்னது? எது எதிரா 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 எதிரா?
மச்சான் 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 டே மச்சான் மறக்கடா டே மச்சான் மறக்கடா டே டே பாடியா மறக்கடா.
ஏய், என்னடா என்னடான்றா? ஏய், போதும் போ, போடான்றா.
டேய்
இளவரசி
ஏய் போடா.
டேய் வாடி இப்படி.
என்னடா அப்படி பாக்குறான்? அந்த பாக்குற மாதிரியே மூஞ்ச பரம் நல்லா அவனுக்கு.
வைக்கா பொருளெல்லாம் காப்பாத்தணும்டா உன்னை.
ஏய், நான் பார்த்துக் கொள்கிறேன். அவன் என்னடா செய்ய முடியும்? என்ன
செத்த பேரா? நான் செத்துட்டு பேரா?
அமைதி. என்ன சொல்கிறேன் என்று பார்க்கலாம். அமைதியார்.
ஏய் வாங்க, வெறும் ஸ்டாண்டுங்க வா வாடா.
இளவரசி, விளையாட்டு விளையாக முடிந்துவிடும்.
அப்படியா?
இது பணங்காட்டு நரி, உனது சலசலப்புக்கு அஞ்சாது.
அப்படியா?
எங்களை எதிர்த்தவர்கள் வாழ்ந்ததாக
இந்த நாட்டில் வாழ்ந்ததாக
முக்காத மூத்திரம் பெஞ்சுப்ப.
டேய், வாய முறை பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக்கா?
ஆமா.
கவர்மெண்ட் பிளாஸ்டிக்கை தடை பண்ணி விட்டது.
எதுக்கு?
நம்ம யூஸ் பண்ணலாமா? நம்ம சேஃப்டிக்கு.
எது சேஃப்டிக்கு? ஐயோ, மூஞ்ச பாரு நல்லா அவனுக்கு. ஏய் சீ போதுரே. ஏய்
ஓய் நெறி மூஞ்சி.
டேய், அவ்வளவுதான் உனக்கு.
ஏய்,
ஆமா, என்னுடைய தந்தை எதற்காக இவருக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார்?
நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக.
அதாவது கண்ணிமை எப்படி கண்ணை காக்கின்றதோ அதே போன்று நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு எவ்வளவு ஒரு குறைகள் வந்தாலும் அந்த குறையை நேரில் சென்று தீர்த்து வைப்பது அவருடைய கடமை.
அமைச்சர் உடைய கடமை அல்லவா?
ஆனா அமைச்சர் இருக்கின்றாரே, பார்க்கும் பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் கொள்ளை அடிப்பதும் குல தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
ஓ,
ஏய், மாபெரும் சபையில இவனுக்கு நான் மரியாதை கொடுத்து பேசணுமா?
இப்பொழுது மரியாதை கொடுத்தா பேச வேண்டும்.
சின்ன பொண்ணு
டேய், இவனே ஒரு பிள்ளைக்கா பையன், இவனுக்கு
ஆனால் அமைதியாக சென்று விடு.
பிள்ளை ஊதிஸ் பிள்ளைக்காய்,
நான் மரியாதை கொடுக்கணுமா? புது காய் வா உள்ள காட்டுறேன். ஆமா, அவனுக்கு நீ ஒத்து ஊதுறியா?
புடலங்காய், முருங்கைக்காய், ஒயிட்டிஸ் பிள்ளைக்காய்.
ஏய்,
வா திரும்பி
புதுவிதமான காய் உள்ளவா காட்டுறேன்.
இளவரசி, சின்ன பொண்ணுன்னு பார்க்குறோம்.
இல்லைன்னா என்ன பண்ணுவேன்?
தாலி அறுத்த பசங்க நாங்க.
டேய், நான் சொல்,
எத்தனை எத்தனை கம்பெனியில் அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்துக்கிறோம் தெரியுமா?
யார் நீயா?
இன்னும் கூட ஜெகஜோதி நாடக மன்றத்தில் 50,000 கட்டணும் ஐயா. நண்டத்தூர் கம்பெனியை.
சின்ன பொண்ணுன்னு பாக்குறேன், இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? டேய், நான் சின்ன பையன்னு பாக்குறேன், இல்லைன்னு வச்சுக்க அப்படியே உன்னை வெறுகு கட்ட பொழக்கிற மாதிரி பொழந்துருவேன்.
ஓ, பொழந்துடுவேன்.
ஆமா ஆமா, ரெண்டா ஓடிடும்.
நாங்கள் புழக்கிறத உன்னை பார்க்கலல்ல,
நீ என்னமா பொழப்ப? வாய் மூடு.
உன்னை போட்டோம்
என்னது உன்னை போட்டான்?
இளவரசி,
போட்டோம் இரு.
என்னடா உன்னை போட்டா? ஏய், என்ன போட்டா?
இளவரசி,
என்னடா என்ன டவுசரை கழட்டிட்டு அடிப்பேன்.
வாருங்கள் இப்படி.
டவுசுரா டவுசுரை கைச்சிட்டு அடிப்பாங்களா?
ஆமா.
இப்போது கூட கூறுகிறேன், அமைதியாக சென்று விட்டால் உனக்கு நல்லது.
ஒரு பொட்டை சிரிக்கி
ஏ
மீறி யாராவது நீங்க பேசினால் நடப்பதே வேறு.
உக்காந்தி ஒன்றுக்கு பேர் அவளுக்கு அம்மா தானே அவுட்டில் இருக்குதுன்னா,
ஜாக்கிரதை.
அப்படியா?
நின்னுக்குன்னு பேரை நம்மளுக்கு அம்மா தானே அவுட்டில் இருக்கும்.
சொல்வதை கேள், ஓடிவிடு.
என்னது?
நானும் பாத்தியா அவளுக்கு?
ஏய், என்ன சொன்ன?
ஆ
என்னது என்னது?
மென்டலு நாங்க
ஆமா, நீ சாதாரண மென்டல் கிடையாது, சைக்கோ மென்டல் நீ.
காரியக்கார மென்டல் நானு.
அதுதான். வா இப்படி, உண்மைதான். இங்க வா, இங்க வாடா. அதுக்கிட்ட என்ன போற? ஷாக் அடிச்சு சாவ போற. அப்படி வா.
பயப்படாத, கிட்ட போ.
இப்பொழுது வந்து கூறுகின்றேன், அதை செவு கொடுத்து கேட்க வேண்டும். என்னடா வாய் திறக்க மாறுற?
என்ன சொல்ல சாரா?
என்னது வாயில் அடக்கிங்கிற?
என்ன சொல்ல போற?
டேய், தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும்
என்ன?
சூத்து கைவுமா?
ஏய், சூது கவம் என்று சொல்கிறார்.
என்னம்மா?
சூதுகவும்.
தர்மத்தின் வாழ்வதனை சூது கவும்
ஆமா, மீண்டும் தர்மமே வெல்லும்.
வெல்லட்டும்.
இன்று தப்பித்து விடலாம்.
நானா கையை மடக்கு.
என்றாவது நாள் நிச்சயமாக என்னிடத்தில் அகப்படுவாய். அப்பொழுது என் தந்தையுடைய சரியான தண்டனை வழங்குவார்.
சிட்டிகை போட்டு பேசுறீங்கடா.
போடு.
என்ன சொன்னாவா? என்ன சொன்னாவா? எங்கடா வட்டாவா?
ஓடா ஓடி ஊரா முட்டி சேர ஓடிய காலையில் அம்பகத்தில் 500 ரூபாய் பிடிச்சிருவாங்க வச்சிரு.
ஏய் பாய்ங்க, ஒரு பொட்டை சிரிக்கு இந்த சிங்கத்தை பார்த்து என்ன வார்த்தை கூறினார்?
ஆ
தர்மத்தின் வாழ்வதனை
சூத்து கைவமா.
ஏய் சூது கவர்மெண்ட் சொல்லுகிறார்.
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தார், ஒரு விளக்கு அணைத்தார், ஒருத்தன் விட்டு தாலி அறுத்தோம்.
உறவாடி கெடுக்க வேண்டும். வேட்டை காணலாம், மறுவிளக்கு எரியும்.
நம்ம தாலி
ஆனா தாலி அறுத்த பாடு.
விடமாட்டேன் அவளை.
வேற உறவை பார்த்துக் கொள்கிறேன்.
அத்தான், இரண்டாம் தரமாக என்னை கொண்டு வந்தாலும் என் மகன் மனம் கோணாமல் என் முகம் மாறாமல் என்னை சீரும் சிறப்போடு நாம் இருவரும் வாழ்ந்து வந்தோமே அத்தான். உன்னை விட்டு பிரிந்து விட்டேனே, உன்னை மறந்து நான் எப்படி
ஐயோ அம்மா தாயே, இந்த கோலத்திலா நான் உங்களை பார்க்க வேண்டும் அம்மா.
ராஜா?
அம்மா, மஞ்சள் முகத்தோடு இருக்க வேண்டிய உங்கள் முகத்தை அந்த படுபாவி கேவலம் காதலுக்காக தந்தைக்கு பாலில் விஷம் வைத்து தந்தையை கொன்று விட்டாள் அம்மா. அம்மா,
மகாராணி,
இந்த கோலத்தில் பார்ப்பதற்கு எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது.
என் தாயின் முகத்தை பார்த்தீர்களா?
மாபெரும் சபையிலே உங்களுக்காக பேசியவள் என் நாட்டு
தளபதியாரே,
மகாராணி தானே?
இந்த நிலைமையிலா பார்ப்பது?
இதற்கெல்லாம் காரணம் யாரா?
பூ இல்லாமல் பொட்டு இல்லாமல் அம்மா.
எனவே கோலத்தில் காட்சியளிக்கிறாயே.
இதற்கு காரணம் யார்?
ஏய், அவள் தாண்டா.
என் தங்கை அந்த படுபாவி மகேஸ்வரி தானே ஐயா.
பாலிலே விஷம் கலந்து என் நாட்டு மன்னர் உன் தந்தையை கொன்று விட்டார்.
உண்மைதான் ஐயா.
சாகடித்து விட்டாள் அவள்.
அந்த ஏழை சுந்தரனுடன் கள்ளக்காதல்.
என்ன சொல்கின்றேன்?
அரவங்காட்டில் இருவரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள்.
இறக்கவில்லையா சதிகாரி?
இப்போதான் பார்த்து விட்டு வருகிறேன்.
அப்படியா? இப்போது அரவங்கடை செல்கின்றேன்.
புறப்படுங்கள் இப்பொழுது.
அவர்கள் இருவரையும் நான் கொன்றுவிட்டு வருகின்றேன். ஆனால் ஒன்று, நான் வருவதற்கு என் நாட்டை நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும். புறப்படுகின்றேன் அரவங்காடு. அம்மா, சென்று வருகின்றேன்.
சவாஸ் சவாஸ்.
டேய்
சக்க போடு போடு ராஜா, நம்ம காட்டுல பனி பெய்யுது. சக்க போடு போடு ராஜா, நம்ம காட்டுல பனி பெய்யுது.
வாங்க.
அமைதி. நான் போட்ட திட்டம் வெற்றியாகிவிட்டது.
ஐயா,
டேய்,
இந்நாட்டு மன்னரை பாலில் விஷம் வைத்துக் கொன்று விட்டேன். ஆனால் தங்கையை தேடுவது எங்கு செல்கிறான்?
அரவங்காடு செல்கின்றார்.
அரவங்காடு சென்றவன்
கானகத்திலே அழிய போகிற கொடிய விலங்குகளால்.
ஆகையால் இனி முதல்
நாடு திரும்ப போவது கிடையாது. இவன் இந்த நாட்டுக்கு நான் தான்டா
மன்ன.
வருகின்ற வெள்ளிக்கிழமை
எனக்கு மணிமுடி சூட்டி விழா.
விடக்கூடாது.
புறப்படலாமா? வா, அமைதியா வா, போடாத.